சுறுசுறுப்பு, உற்சாகம், உழைப்பு இந்த வார்த்தைக்கு தகுதியான ஒரே உயிரினம் தேனீக்கள் மட்டும்தான். இன்னைக்கு நாம் உண்ணும் உணவுல 1/3 பங்கு தேனியால கிடைச்சதுதான். ஆச்சரியமா இருக்கா? ஆமாங்க, தேனீக்கள் தேனை உறிஞ்சுவதற்காக ஒரு பூல இருந்து மற்றொரு பூவிற்கு செல்லும் போது அதோட உடம்புல மகரந்தத்தையும் ஒட்டி எடுத்து செல்லுது. இதன் மூலம் ஏற்படுற மகரந்த சேர்க்கையினாலதான் நாம் உண்ணும் காய் கனி எல்லாமே கிடைக்குது. தாவரங்களின் மகரந்த சேர்க்கையில தேனீக்களின் பங்கு மிக பெரியதா இருக்கிறதுனால தேனீக்கள் மட்டும் இல்லைன்னா உணவு பற்றாக்குறையில சில வருடங்கள்லயே இந்த உலகம் அழிஞ்சிரும்னு சேவ் the bees என்ற கட்டுரையில் கிரீன் பீஸ் நிறுவனம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தேனீக்களை பாதுகாக்கிறதுக்காக ஐநா மே 20 உலக தேனீக்கள் தினமா அறிவிச்சிருக்காங்க. தேனீக்கள் ஹைவ்ஸ் எனப்படும் காலனிகளா தான் வாழுதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த காலனில 3 வகையான தேனீக்கள் வாழுது. குயின் எனப்படும் ராணி தேனி, ஒர்க்கர்ஸ் எனப்படும் வேலைக்கார தேனி, ட்ரோன் எனப்படும் ஆண் தேனி. ராணி தேனியோட வேலை என்னன்னா அடுத்த தலைமுறையை உருவாக்குறதற்காக முட்டையிடுவதும் மற்ற தேனீக்களை வழிநடத்துவதற்கான ரசாயனத்தை தயாரிக்கிறது தான். ஒர்க்கர் Bees எனப்படும் வேலைக்கார தேனி எல்லாமே பெண் தேனீகள் தான். இவைகளோட வேலை என்னன்னா பூக்கள்ல இருந்து தேனை எடுத்து வருவதும் ஹைவ்ஸ் எனப்படும் காலனியை கட்டமைச்சு அதை பாதுகாக்கிறதும் தான். மேலும் இந்த வேலைக்கார தேனீக்கள் ரெக்கைகளை அடிக்கும் போது காற்றை சுத்தப்படுத்துது. பெரும்பாலும் நாம் பார்க்கும் தேனீக்கள் எல்லாமே வேலைக்கார தேனி தான். ட்ரோன்ஸ் எனப்படும் ஆண் தேனியின் வேலையே ராணியுடன் இணைஞ்சு முட்டையிட செய்யறது தான். வசந்த காலத்திலையும் கோடை காலத்திலையும் காலனியில பல நூறு ஆண் தேனீக்கள் உயிர் வாழும். ஆனா குளிர்காலத்துல அவற்றுக்கு உணவு தட்டுப்பாடு அதிகமாகும் போது ஆண் தேனீக்களை பெண் தேனீக்கள் வெளியேற செய்திடும். ஆண் தேனீகளுக்கு கொடுக்குகள் கிடையாது. ராணி தேனீக்கள் 5 வருடம் வரை உயிர் வாழும். வேலைக்கார தேனீக்கள் 5 முதல் 6 வாரம் வரை மட்டுமே உயிர் வாழும். ராணி தேனி இறந்துடுச்சுன்னா வேலைக்கார தேனி எல்லாம் சேர்ந்து இளம் லார்வாவை தேர்ந்தெடுத்து அதுக்கு சிறப்பு உணவான ராயல் ஜெல்லியை அளித்து புது ராணியா உருவாக்குறாங்க. பொதுவா ஒரு மணி நேரத்திற்கு 25 கிலோமீட்டர் வேகத்துல பறக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு நொடிக்கு 200 முறை அதன் இறகுகளை அடிச்சுக்கும். ஒரு டீஸ்பூன்ல 1/12 பங்கு தேனை மட்டும்தான் ஒரு தேனி தன் வாழ்நாளிலேயே சேகரிக்க முடியும்.
500 கிராம் தேன் கிடைப்பதற்கு சராசரியா ஒரு தேனி 90,000 மைல்கள் கடக்க வேண்டியிருக்கும். அப்படின்னா 500 கிராம் தேனை நாம உண்பதற்கு எத்தனை தேனீக்கள் தன் வாழ்நாளையும் நேரத்தையும் செலவிட்டிருக்குன்னு நீங்களே கணக்கிட்டுக்கோங்க. ஒரு காலனியில 20,000 முதல் 60,000 தேனீக்கள் வாழும். தேனோட மூளை முட்டை வடிவத்துல கடுகு அளவுலதான் இருக்கும். ஆனா அதோட மூளை மிகப்பெரிய ஆற்றல் கொண்டது. தேனீக்கள் நடனத்தின் மூலம் பேசிக்கொள்ளுதுன்னு சொல்றாங்க. மனிதன் உண்ணக்கூடிய உணவை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரே பூச்சி இனம் தேனி மட்டும்தான். இந்த தேனீக்கள் கிட்டத்தட்ட 150 மில்லியன் வருடங்களா தேனை சேகரிச்சு இந்த பூமியில இயற்கையோட இயற்கையா இணைஞ்சிருக்கு. தேன் பல நாட்கள் கெடாதுன்னு நமக்கு தெரியும். ஆனா ஒரு ஆச்சரியம் என்னன்னா, எகிப்துல இருக்கிற கல்லறையில ஒரு ஜாடியில இருந்த தேன் 2000 வருடம் பழமையானதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. தேனீக்களின் ரீங்காரம் நாம கேட்டிருப்போம். அந்த சத்தத்தை அதுங்க எப்படி உருவாக்குதுன்னா, தன்னோட ரெக்கைய ஒரு நிமிடத்திற்கு 11,400 தடவை காத்துல அடிக்கிறதுனாலதான். கூடுதல் தகவல் என்னன்னா, நம்ம சங்க இலக்கியத்துல கூட தேனீக்களை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. தொல்காப்பியத்துல கூட குறிஞ்சிப்பூவின் பெருமையை பேசும்போது தேனீக்களை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. மனிதன் இல்லைன்னா தேனீக்கள் உயிர் வாழும். ஆனா தேனீக்கள் இல்லைன்னா மனிதன் சில வருடங்கள் தான் வாழ முடியும். இப்படிப்பட்ட அழகிய அற்புதமான தேனீக்களை நாம வளர்த்து பாதுகாக்கலனாலும் அழிச்சிடாதீங்க.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புறோம். இதே போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.